வந்துருக்கு. பேசாம இருங்க. வாடா வாடா கருப்பன் தானடா, வாடா வாடா, நீ பயப்பட மாட்டா கருப்பன்டா, வாடா. ஆறு இந்த பிள்ளை ஏன் பயப்பட மாட்டே? வாடா ஏறா. சாமி சாமிடா நீ கருப்பு. ஆ கருப்பு தானே, அழுவ கூடாது. அம்மாட்ட போ. சரி ஆ இந்த இருபது ரூபா வாங்கி சரி ஐஸ்கிரீம் வாங்கி திம்பா. என் பயப்பில்லை, உன்ட சாமி இருக்கு. ரைட், மற்ற பிள்ளைனா வராது. கை தட்டலாம் அவனுக்கு. ஏ இந்த பிள்ளைய தொலைச்சு விட்டு என்ன மசத்துக்கு நாடகம் பார்க்க வந்தேன்? ஏய் அவங்க அப்பா அம்மாவை இழுத்து வச்சு கட்டுங்கடா. விழா கமிட்டி.
ஆளாட்டுசிங்களா? சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அன்பு சகோதரர் என் உடன்பிறப்பு எம் கே ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்கள் எங்களது கட்டாலங்குளம் தர்மபுரம் பங்காளிகள் சார்பாக எங்கள் குலதெய்வம் கொடிமேல் பிறந்த ஐயனார் உற்சவத்தை முன்னிட்டு இன்றைய சிறப்பாக நாடகத்தை அன்போடும் ஆதரவோடும் என்ப அண்ணன் அண்ணன்
நான் உனக்கு அண்ணனா
அன்பு தம்பி அவர்கள் எம் கே ராதாகிருஷ்ணன் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த கன்னிசேரி சேர்ந்த தம்பி அவர்கள் இந்த நாடகத்தை கண்ணு கருத்துமாக நடித்துக் கொள்வார். அவர்களுக்கு நான் இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஒன்றா அன்பளிப்பெறுகிறது.
ஆயிரம் ரூபா எடு, காசு எடு,
அடுத்தபடியாக காரியாவட்டி அருகாமையில் உள்ள மருதமணி என் மாமா அழகு மாமா அவரோட மயன் மருதமணி அவர்களுக்கு இந்த ஆயிரத்தி ஒரு ரூபாயை நூற்றி ஒன்றாக நான் நன்கொடை அளிக்கப்படுகின்றேன்.
ஆயிரம் எடுக்கிறியா இல்லை மசுரை பிடுங்குறியா?
நன்றி, வணக்கம்.
இப்படி தொள்ளாயிரம் அப்புறம் தரணும். உன் மேலே நம்புறேன், சத்தியம் பண்ணும், சத்தியம் பண்ணு. தொள்ளாயிரம் அப்புறம் தரேன்னு. சரி நன்றி நன்றி ஐயா. விழா கமிட்டி சொல்லுங்கய்யா, நானே வர சொல்லலையா? அண்ணே நீ வச்சுக்கணே, நீ சிவகங்கையில் போ, பசு காசு வேணும். இருப்பியா, நல்லா இருப்பியா ஐயா? ஐயா ஹலோ ஹலோ, இங்கே இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த ஐயனார் இந்த ஐயனார் இப்படி ஒரு ஐயனாருடைய பேரை பேரை நான் தர்மாபுரத்துல தான் பார்க்கிறேன், கேள்விப்படுறேன் கேள்விப்படுறேன்.
இப்படி ஒரு ஐயனாருடைய நான் தர்மாபுரத்துல தான் பார்க்கிறேன்.
சரி சரி, கொடிமேல் வளர்ந்த ஐயனார் ஐயனார் அப்படின்னா அப்படின்னா பூர்வ கொடி பூர்வ கொடி பாட்டைங்காலத்திலிருந்து முப்பாட்டைங்காலத்திலிருந்து கொடி கொடியா வளர்ந்து வளர்ந்து இந்த சந்ததிகளை பூரா காத்து கொண்டிருக்கின்ற ஐயனார் ஐயனார் அதான் வாழைகடி வாழையாக வாழையாக கொடி கொடி.
கொடி வளர்ந்த பாட்டங்காலத்திலிருந்து முப்பாட்டங்காலத்திலிருந்து கொடி கொடியா வளர்ந்து வளர்ந்து இந்த சந்ததிகளை பூரா காத்து கொண்டிருக்கின்ற அதான் வாழையடி
இந்த ஐயனாரும் ஐயனாரும் இங்க இருக்கக்கூடிய இந்த கருப்பனும் கருப்பனும் ஏன்னா முனியையா இல்லாம எந்த ஊர்லயும் இருக்காது, ஊர்லயும் இருக்காது.
இங்கே இருக்கக்கூடிய முனியா இல்லாம
அவனுக்கு உடம்புறந்தான் படுக்க கட்டணம் கேட்க மாட்டேன். இந்த முனியாண்டியும் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கருப்பு உடமுருக்காரன் உடம்பரத்துக்காரன் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டிமுனி. இந்த சாமி ஊரா இந்த தர்மாபுரத்தில் இந்த மக்களை காக்குதா? வீரம் குறையாம வருதா? வரணும். எங்கே கூப்பிடுமோ அப்போ வரணும். இந்த வந்துருச்சுல. ஓ, செய்தி வீடியோ வாங்க போனோம்னா ஹலோ ஹலோ சாமி அழைக்கிறேன் அழைக்கிறேன் தம்பி தம்பி ஹலோ ஹலோ. உண்மையான சாமினா வா, சாமினா வா, இல்லை நொட்டைக்கு படு நொட்டைக்கு படு. சேதுபதி நாடி நாடி சேதுபதி நாடி அஞ்சு சடை சடை பரசி வர உனக்கு அழகு ஜடையும் ஜடையும் தோரணையிட இன்னைக்கு சிவகங்க சீமையில இன்னைக்கு புழுதி பறக்குதத்தா.
டை டை
சிவகங்கை சீமைய வெட்டு வெட்டு என் நாயத்துக்கு கட்டுப்பட்டாலாம் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் நேரம் உன் கொல்லங்குடி எல்லைய வெட்டு வெட்டு உங்க அண்ணே இங்க இருக்கக்கூடிய கொடிமேல் வளர்ந்த வளர்ந்த உங்க அண்ணே ஐயா நர கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் உங்க அண்ணே குதிரையில இந்த அக்கா தங்கச்சி ஏழு பேரும் சவாரி செய்ய செய்ய புறப்படுதுடா இந்த தருமாபுரம் எல்லைக்கு.
ஐயனார் ஐயா ஐயா
அடந்த முடி அழகா அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த தருமாபுரம் ஏரியாவுல ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்க நினப்பு நினப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
வாடா வாடா.
எப்படி குத்த வச்சது வச்சது மதுரை மேல மடம்பு நீ கால் வச்சு கை கிழவனே எப்போ கலங்கடி போட்டாலாம் எப்போ தங்கி இருப்பது வட்டாயுரணி சீமானே நீ தாமதிச்சடா கருப்பாயுரணி யுரணி அந்த கருப்பாயுரணிய வெட்டி வெட்டி உன் கொட்டு உருமானு அலறுடா. நீ ரோஜாக்கார சாமிடா பாண்டி முனியே.
ஓடி வாடா.
கொஞ்ச நேரம் இந்த தருமாபுரத்துல உள்ள இந்த ஐயனார கூட்டிக்கிட்டு உழுப்பி ஆடுதுடா இந்நேரம். ஆதி ஒரு காலம் ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் இந்த தருமாபுரம் இந்த கட்டாளங்குளம் குளமும் இந்த பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அது நல்ல இல்ல இந்த ஐயனார கும்பிட கும்பிட நம்ம கிழவன் கிழவி உடையில இந்த தருமாபுரமும் கட்டாளங்குளம் பங்காளிகள் ஒரு கூட்டம் போட்டு போட்டு நம்ம சாமிக்கு இங்க மழையும் மழையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் ஜாமானும் வாங்க கூடாதுன்னு கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி
டை.
நம்ம கிழவே மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வர என் காளியம்மனுக்கு வளர்த்த காளி மாடு ரெண்டு ஊட்டி ஊட்டி.
எந்திரா கருப்பா, எந்திரா கருப்பா.
மதுரை அஞ்சு லட்சம் வீதியா வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் போய் அங்க தாளம்பூ வாசத்துக்கு நம்ம கிழவே தள்ளாகுள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்ல வீதிக்க
டை டை.
அத்தீரம் வாசத்துக்கு ஐயனாருக்கு நம்ம தருமாபுரம் கட்டாளங்குளம் கிழவங்க கிழவங்க அணக்கல்லு ரோட்டுக்கு
ம்
அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவன் தெரு முட்டி வீதிக்கிட்டா வீதிக்கிட்டா.
வாடா வாடா.
அங்க பூப்பாரம் தானே தீ இந்த நொண்டி பயலுக்கு முள்ள மாடு ரெண்டு ஓட்டிய மதுரை மதுரை ஒத்த கடை கடை வழியில மாட்டு வண்டி வரையில இந்த தர்மாபுரம் கட்டாளங்குளம் கிழவங்க பத்து மாடு மாடு கருப்பாயிருள்ள முன்னத்தங்கால வைக்க மறுக்குதுடா குதுடா.
எங்கடா எங்கடா
அப்ப கிழவன் சொன்னானா, நல்லா வந்த இந்த மாடு மாடு இங்கே முன்ன நகர மறுக்குதுடா. என்னன்னு இறங்கி பார்த்தா பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிச்சு நிக்கிற.
பாண்டி முனியையா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு.
ஓடி வாடா, ஓடி வாடா.
நான் மனசுல அனிதினமும் தினமும் மண்டி இட்டு வேண்டிய என் முப்பாட்டையும் கட்டி காத்த சாமி கொடி மேல வளர்ந்த ஐயனார காணாமுடா,
ஐயா வாடா வாடா.
என் கருப்பனையும் காணாமுடா, இங்க உள்ள முனியாண்டியும் காணாமுடா. காணாமுடா. அப்ப கிழவன் சொன்னாரா, அட தட்டுடா மாட்ட போவா போவா. தர்மாபுரத்துல உள்ள சாமி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா.
டை டை.
வீரம் பத்தலே என்ன நினைக்கிது இந்த தருமாபுரம் கட்டாளங்குளம் பங்காளிய கும்புற சாமி சாமி என்ன நினைக்கிது ஏண்டா வர மறுக்குது? அட பதினெட்டாம் படிகரப்பு உன்னைய மலையாள நாட்டு நாட்டு உன்னைய செல்லம் புள்ளைய வச்சு வளர்க்க முடியல.
கருப்பு
உன்னைய ஓட்டி விட்டான் தண்ணியில, என் மலட்டாட்டு தண்ணியில தண்ணியில உனக்கு பதினெட்டு லாடர்களை நீ படிக்கட்டாக்கி என் ஜீமானுக்கு பதினெட்டாம் படியான்னு உனக்கு பேருடா பேருடா.
பதினெட்டாம் படி கருப்பா.
எல்லா சாமி கதவும் கதவும் திறந்து கிடக்கு. என் ஜீமான் கதவு மட்டும் அடைச்சிருக்குடா இருக்குடா. அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி டாக்கி உனக்கு மதுரை நல்ல நல்ல சந்தனமா ஏ கருப்பையா கருப்பையா உனக்கு மானாமதுரையில சேவா கட்டாமடா டேய் டேய். ஒத்த காலு காலு சப்பானி
சப்பானியே
அட ஒத்த காலு காலு சப்பானி அவனுக்கு ஒரு காலு நொண்டியாடா.
வாடா வாடா.
இந்த நொண்டி பயல இந்நேரம் காணாமுடாடா முடாடா.
ஐயா ஐயா
கள்ளிசரி நல்ல கம்மாயா நான் பிறந்த பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா அம்மாயா. எங்க ஐயா முனியாண்டி சொன்ன உடுக்கடிச்ச காலம் என் காளி முனி ஐயா ஐயா இன்னும் உன்னைய காணாமுடா.
காளி முனி ஐயா
அங்க உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா, வந்துட்டான்டா காளி முனி காளி முனிய. ஆந்திரா அலறுதுடா. மூணடி ஊத்து தண்ணி தண்ணி வத்தலடா. நீ அள்ளி கொடுத்த சாம்பு இன்னைக்கு நாட்டில உன் புள்ள பேரு வாங்குறேன். இந்நேரம் கொஞ்ச நேரம் இந்த தருமாபுரத்துல உள்ள உள்ள இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் விளையாடி இந்த நாட்டு மக்க மக்க இங்க உள்ள உள்ள இந்த கொடிமேல வளர்ந்த ஐயனாரும் இங்க உள்ள இந்த காளி அம்மனும் இந்த முனியையா என் ஒத்த காலு சப்பானிய சோன சமயா சமயா. அப்ப மலையாள நாட்டில நாட்டில அன்னை இல்லாத இல்லாத இந்த சீமையில சீமையில நாங்க அக்கா தங்கச்சி இருக்க மாட்டோம் மாட்டோம். என் தொட்டிச்சி ராக்காயின்னு உனக்கு பேரு வச்சு அப்ப தர்மாபுரத்துல கிழவன் சொன்னா கிழவன் சொன்னா நான் பெண்ணடி தெய்வமா காளியம்மனை வணங்குறேன்.
காளியம்மா
அப்படி தலை புள்ள பொம்பளை புள்ள வளர்ந்தா நான் உன் பேரு வைக்கிறேன் வைக்கிறேன். அப்படி வச்சானா இனாத மாட்டை கொண்டு போய் கட்டுனால ஈனனும் என்று முப்பாட்டன் சொன்ன வாக்கு சொன்ன கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாடுடா.
ஓடி வாதாயி
இந்நேரம் தங்க நல்ல புடியாரோவா சாமி புடியாரோவா சாஞ்சாடும் பிச்சாரோவா சாமி பிச்சாரோவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
எந்திரிச்சாரா உனக்கு வயசாகி போச்சா போச்சா வயசாகி போச்சா கச்சா கணக்குதாடா இல்ல உன் பிறப்ப பிறப்ப பேக்கரைய வச்சிருச்சா வச்சிருச்சா ஏன் பயப்படுற பயப்படுற? எந்திரிச்சு ஆடு எந்திரிச்சு ஆடு. எந்திரிச்சு ஆட முடியாது எப்படி மக்களை காப்பாத்த போற?
ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா நீயும் ஆடி வாயா.
அடந்த நல்ல பணக்காடா என் பதினெட்டாம் படி கருப்பு கருப்பு இந்த தருமாபுரா கொடி மேல வளர்ந்த ஐயனாரு ஐயனாரு உன் வெள்ள குதிரை நிறா நிறா பறக்குதுடா. என் ஐயனாரு பறக்குறான்டா இந்நேரம்.
ஓடி வாடா நீயும் ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா நீயும் துள்ளி வாடா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி இந்த தருமாபுரம் சீமையில என் கொடி மேல வளர்ந்த ஐயனாரு ஐயனாரு என் ரோசாக்கார சாமிடா உனக்கு எந்த குதிரை இதுல புடிச்சிருக்கு? நீ எந்த குதிரையில வர போற போற? இதுல எந்த குதிரை பிடிச்சிருக்க ஐயனாரு? ஐயனாரு விளையாடுறா விளையாடுறா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி ஐயா குதிரை ஏறி ஓடி வாடா ஓடி வாடா ஐயா சீரி வாடா.
குதிரை நிறம் நீரமா ஐயனாரு உன் நீளமா உன் குதிரை தடா இந்த கருத காட்டு பூமியில பூமியில இந்த தருமாபுரா நீ நீதிக்கு கட்டுப்பட்ட ஐயனாரு. டேய் ஏன்டா சொனக்குற சொனக்குற? அப்ப நாட்டு மக்கள் உனக்கு ரோசையில சொல்லவா சொல்லவா? எந்திரா எந்திரா.
ஐயனார் ஐயா
படுத்தது கலங்கடியா என் நொண்டி பயல காணாமுடாய் அவன் வந்தானா ஆட்ட சொல்லி வேண்டா.
படுத்தது கலங்கடியா கலங்கடியா ஓடி வாடா ஓடி வாடா ஐயா தாவி வாடா.
ஒத்த காலு சப்பானியா நொண்டி சப்பானியா உனக்கு ஒரு காலம் நொண்டியனா அந்த கலுங்கு பாசானத்துல நீ குறுக்க மறைச்சு படுத்தியடா.
ஒத்த காலி சப்பானியா கருப்பு சப்பானியா ஒரு காலு ஒரு காலு நொண்டியடா ஐயா நொண்டியடா.
பரட்ட நல்ல சடையழகே பரட்ட சடையழகே உனக்கு கொம்பு வச்ச மீச உனக்கு சுருட்டு சுருட்டு உனக்கு கோட்டு தானடா என் மதுரை பாண்டி முனிடா முனிடா.
சுருட்டு வாடே அடிக்குதையா அடிக்குதையா ஓடி வாயா ஐயா ஓடி வாயா நீ ஓடி வாயா.
சுருட்டு வாடே அடிக்குதடா இந்த தருமாபுரம் எல்லைக்கு எல்லைக்கு வந்துட்டானா கருப்பா என்னை வெட்டு என்னை வெட்டு இந்த ஐயனாரு கூட்டி வாரா வாரா என் பாண்டி முனியடா முனியடா.
பாண்டி முனி ஐயா வாடா வாடா டாய் டாய்.
எடுத்து வைக்கும் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா உனக்கு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு எருக்களம்பு சல்லடமா ஐயா சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பா சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா என் ஐயனாரே ஐயனாரே ஆட்டு.
குட்டிக்கு தண்ணி வச்சா வச்சா அலறுமுடா வாருவா வாருவா. பொட்டு குட்டிக்கு தண்ணி வச்சா அலறுமுடா. ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா அலறுமடா உன்னாருவா. அந்த கீநாட்டு குடியருவா குடியருவா.
குட்டிக்கு தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா நூறு மடா நூறு மடா உண்டாருவா கருப்பு உண்டாருவா.
மஞ்சப்பாடு மஞ்சப்பாடு குளத்துல கலர்னா இவன் அருவா சொல்லட்டுதுடா.
வாடா வாடா
வாராண்டா ஓடி வாராண்டா என் உடம்பரத்து காரன் வந்துட்டாண்டா.
கருப்பா ஆடி வாடா,
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு வாடா வாடா வாராண்டா யாத்திரா யாத்திரா
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா பண்ண நல்ல நடந்து நடந்து இவன் ரோஜாக்காரன் சாமிடா. இந்த ஊரை காக்க காக்க இந்நேரம் புறப்பட்ட இந்த சாமி சாமி ரோஜாக்கார சாமியாடா சொன்ன சொல்லு மாறாத சாமி சாமி. இவன் எடுத்தறிஞ்ச ஈட்டிய ஈட்டிய நாட்டில வீண் போகாதுடா.
கருப்பா
சொன்ன சொல்லு சொல்லு மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா.
கருப்பா சொன்ன சொல்லு மாறாதுடா மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி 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 வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. கருப்பு
உட்காருங்கண்ணே, எல்லாம் உட்காருங்க, அமைதியாக உட்காருங்கண்ணே. அக்கா அம்மா எல்லாம் அப்படியே உட்காருங்கம்மா. அக்கா உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க.
ஆசாரம் தவறாம நீ தான் அந்த மக்களை காப்பாற்றணும். பிடிங்கப்பா, கோயிலுக்கு கொண்டு வா, கோயிலுக்கு கொண்டு போய் ஊதிய போடு. காத்தா காத்தா ரெடியா? ஹலோ ஹலோ சார், போ அதே மாதிரியா.
தர்மாபுரம் கிராமத்திலே முப்பாட்டே ஆண்ட சாமி துடியாக இருக்கிறான் ஐயா. கொடிமேல் வளர்ந்த ஐயனாரு குளங்காக்க வந்துட்டான் ஐயா. தர்மாபுரம் கிராமத்திலே முப்பாட்டே ஆண்ட சாமி வீரம் குறையலையா. சாமி ஊரா தத்துரமா விளையாடுவார் ஐயா. இந்த சாமி ஊரா தத்துரமா விளையாடுவார் ஐயா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையோ அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா. கள்ளிச்சரி காளி முனியந்தா, கள்ளிச்சரி காளி முனியந்தா. உடமரத்தை விட்டு ஐயனார பார்க்கத்தானே நிக்கிறான் ஐயா. மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா, கெட்ட வர தரானையா. முனியாண்டி தர்மாபுரத்துல நிக்கிறான் ஐயா. இந்த முனியாண்டி தர்மாபுரத்துல நிக்கிறான் ஐயா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனோ உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. பதினெட்டு படிகாருப்பா, பதினெட்டு படிகாருப்பா. பதினெட்டாம் படியா தருமாபுரம் கிராமத்துக்கு மக்களை பார்க்க வந்துதான நேராச்சியா. தர்மாபுரம் கிராமத்திலே பாட்டங்க ஆண்ட சாமி வீரம் குறையலையா. சாமி ஊரா தத்துருமா நிக்கிதோ வாரையா. இந்த சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குதோ வாரையா. ஏன் ஐயனாரு மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா.
யா
எனக்கு தெரியுமில்ல, ஒரு சாமியாட்டம் ஆடுனா மொபைலை காணா, நான் கணேஷ் கோயிலை காணா, செய்தி கொடி முறிஞ்சு போச்சு. மொபைலை காணாமப்பா, மண்ணை களைச்சி யாராவது எடுத்து வந்தால் வந்துருச்சு பார்த்தியா? இந்த இதானப்பா, யார் சொல்லு? ஆ சாமி இறங்கணும் வரா, அதை கரெக்டாக பார்த்து கொடுப்பா. முனியாண்டின்னு வருதுடா, சாமி தான்டா. ஆ ஒரே ஒரு விஷயம், சாமி வர்றதுனால தான் நாடகம். சாமி எதிர்த்து நீ என்ன செய்ய முடியாது. நாங்கள் பரம்பரை கோடாங்க. அப்படி எதிர்த்து சொல்கிற ஆள் அதனுடைய வினையை நீ அனுபவிச்சுக்க, என்னை சொல்லக்கூடாது. முடிஞ்சு, ஜோலி முடிஞ்சுச்சு. எனக்கு தெரியாது. நான் சும்மா விளையாட்டுக்கு சாமி அளக்கிறேன். நான் பேர் வாங்கி பத்து வருஷம் ஆச்சு. ஏன் கூப்பிட்றோம்னா மனுஷனுக்கு மனுஷன் போறான் முடிச்சு மறிச்சு கட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு கிராமம் நல்லா இருந்துச்சுன்னா மற்ற கிராமம் பார்க்குது. என்னடா தர்மாபுரத்தில் ஆளு ஊரம் வசதியாக இருக்காங்க, அவங்க வச்சதே நாட்டாமல் இருக்குது. அப்போ அங்கே என்னடா அப்படின்னு பார்க்கும்போது அங்கே அந்த ஐயனார் தான்டா. அப்போ ஐயனாரை மறிச்சு கட்டிட்டா அவன் ஊரம் சொல்கிறத கேட்பாங்க. இது நடக்குது. உடைச்சேன் உடைப்பேன். எங்கள் ஐயா சொன்னார். எங்கள் ஐயாவை இந்த பகுதியில் தெரியும் எல்லாத்துக்கும். களிச்சேரி முனியாண்டி கோடாங்கன்னா இந்த பகுதியில் நமிச்சாபுரத்தில் வந்து தங்கியிருந்து கோடாங்கி பார்த்தார் எங்கள் ஐயா. பேர் ஒன்றவங்க நாங்கள்லாம். சாமி சும்மா வராது, சும்மா கூப்பிட முடியாது, விளையாட்டு கூப்பிட முடியாது. இந்த ஐயனாரை கூப்பிடுறேன்னா அவன் சாமி துடியா இருக்கணும். இப்ப எல்லா சாமியும் இங்கே தான் நிற்கிது. நம்புற ஆளு அடுத்த வருஷம் நல்ல நிலைமையில வந்து என்னைய பார். இந்த எதிர்த்து பேசுகிற ஆளு பூரா எந்திரிவேன். இப்போ நான் தான் பேசுகிறேன், உன்னை யாரா அழைக்க சொன்னேன் என்னை கேளுவேன். நிறைய பேர் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஒரு ஊர்ல இதுக்காக நாடகம் வச்சு ஊரே விழுந்துருக்கு. பேசாம இருங்க. வாடா வாடா கருப்பேன் தானடா, வாடா வாடா, நீ பயப்பட மாட்டேடா கருப்பேன்டா, வாடா. ஆறு இந்த பிள்ளை ஏன் பயப்பட மாட்டேது? வாடா ஏறா. சாமி சாமிடா நீ கருப்பு. ஆ கருப்பு தானே, அழுவக்கூடாது. அம்மாட்ட போ. சரி ஆ இந்த இருபது ரூபா வாங்கி சரி ஐஸ்கிரீம் வாங்கி தும்பா. என் பயப்பில்லை, உன்ட சாமி இருக்கு. ரைட், மற்றவங்களா வராது. கை தட்டலாம் அவனுக்கு. ஏ இந்த பிள்ளைய தொலைச்சு விட்டு என்ன மசத்துக்கு நாடகம் பார்க்க வந்தேன்? ஏய் அவ அப்பா அம்மாவை இழுத்து வச்சு கட்டுங்கடா. ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை மருதமணி அன்னை எங்கேன்னே சூத்துவத்தி முண்டை. அதே எலும்பு, அதே பூலதன்ன கல் இருந்தா. அன்பு சகோதரி புதுக்கோட்டையை சேர்ந்த என்னுடைய மருமகளா போச்சு. இல்லைன்னா அவன் விளக்கமா அடிச்சு பண்ணுவேன். அன்பு மருமகள் உங்க உள்ள தானே? என்ன தேடி வந்தீங்களா? முத்து போட்டு பார்க்கணுமா? எப்படி விழா கமிட்டி?
பாலாட்டு சிங்களா சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அன்பு சகோதரர் என் உடன்பிறப்பு எம் கே ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்கள் எங்களது கட்டாலகுளம் தர்மபுரம் பங்காளிகள் சார்பாக எங்கள் குலதெய்வம் கொடிமேல் பிறந்த ஐயனார் உற்சவத்தை முன்னிட்டு இன்றைய சிறப்பாக நாடகத்தை அன்போடும் ஆதரவோடும் என்ப அண்ணன் அண்ணன்
நான் உனக்கு அண்ணனா?
அன்பு தம்பி அவர்கள் எம் கே ராதாகிருஷ்ணன் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த கன்னிசேரி சேர்ந்த தம்பி அவர்கள் இந்த நாடகத்தை கண்ணு கருத்துமாக நடித்துக் கொள்வார். அவர்களுக்கு நாமே இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஒன்றா அன்பளிக்கப்படுகிறது.
ஆயிரம் ரூபாய் எடு, காசு எடு.
அடுத்தபடியாக காரியாவட்டி அருகாமையில் உள்ள மருதமணி என் மாமா அழகு மாமா அவரோட மயன் மருதமணி அவர்களுக்கு இந்த ஆயிரத்தி ஒரு ரூபாயை நூற்றி ஒன்றாக நான் நன்கொடை அளிக்கப்படுகின்றேன்.
ஆயிரம் எடுக்கிறியா இல்லை மசுரை பிடுங்குறியா?
நன்றி, வணக்கம்.
இப்படி தொள்ளாயிரம் அப்புறம் தரணும். உன் மேலே நம்புறேன், சத்தியம் பண்ணும், சத்தியம் பண்ணு. தொள்ளாயிரம் அப்புறம் தரேன்னு. சரி, நன்றி நன்றி ஐயா. பிள்ளா கமிட்டி சொல்லுங்கய்யா, நானே வர சொல்லலையா? அண்ணே நீ வச்சுக்கணே, நீ சிவகங்கையில் போ, பசு காசு வேணும். பார்த்தீங்களா ஐயா? எப்படி பார்த்தீங்களா? தொள்ளாயிரம் அப்புறம் தர்றேன். வர வர பெட்டிக்கடை மாதிரி ஆகி போச்சு என் பொழப்பு. அந்த நூறோட ஐநூறுரூவா நான் தர்றேன், ஊரை விட்டு ஓடிடு. அன்பு சகோதரி புதுக்கோட்டையை சேர்ந்த ரஞ்சிதா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து முட்டா சிவஞ்சாதி. அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராம கதைய கேட்போமா, விழா வளைச்சு போப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அடி எம்மா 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 எம்மம்மா.
எம்மா என்ன ப்ரோ சூடு பிடிச்சிருச்சா? எம்மா அம்மாண்டியில் என்ன?
அம்மா.
தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்க வருகிறக்கூடிய காலை மதுரை மாவட்டம் காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காளை. அந்த காளையை காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே முனைப்போடு காலுகளில் இருந்த மண்ணை மண்ணை கண்களில் ஒட்டி நெத்தியிலே பூசி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிச்சேரி காளி முனியன் குழு வீரர்கள். வீரர்கள் காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த காளைகளையும் காளையும் ஊடே வரக்கூடிய இந்த நாட்டு பசுமாடு சினை அடையுமா? அடையுமா? ரஞ்சிதா ரஞ்சிதா எனது அன்பு எனது அன்பு.
அன்பார்ந்த கலை ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள். அன்பளிப்பு கொடுக்கும் நண்பர்கள் மேடைக்கு கீழே நின்று கொடுக்கும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எக்காரணம் கொண்டும் மேடையில் ஏறி கலா ரசிகர்களுக்கு தொந்தரவு கொடுக்காதபடிக்கு, நடிகர்களுக்கும் தொந்தரவு கொடுக்காதபடி இருக்கும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சரி சரி அத்தியா அறிவா இருக்கிற அந்த பிள்ளை. ஐநூத்தி ஒன்று பிள்ளைய கண்டுபிடிச்சு கொடுத்ததுனால ஐநூறுரூவா. ரொம்ப கஷ்டப்பட்டு விட்டேன். ஆமா, இருபது வருஷமா காத்து. ரொம்ப நன்றி. அந்த கப்ளிங் மட்டும் தான் காரணம். இல்லை, மொட்டை எடுத்தவன் சந்தனம் கிடைக்கலையாடா? சிமெண்ட்டை பூசுடா, உரசுடா மண்டே. ஏய் என்னடா நிமிந்துட்டியா?
ஓ ஏ.
படுத்துட்டு பார்த்தாத்தே பிள்ளை தெரியுமா? அந்த கப்ளிங்காக அண்ணாந்துட்டேன். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ளே வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்திலே அன்னைக்கு மருதங்குடி அழகு பெரியப்பா இல்லை என்றால் நாடகம் கிடையாது. நகைச்சுவை என்றால் அவர்தான். அவருடைய ரத்த வாரிசு அறிமுகம் செஞ்சேன் மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அறிமுகம் செய்தவன் எம் கே ஆர் பெரியாள் அல்ல. மாடை அவுத்து விட்டாலும் மாடு வாடியில விளையாடணும். விளையாண்டது இந்த காலை. எனது அன்பு அண்ணன், என்னுடைய பெரியப்பா மகன் மூத்தவன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக. ஏலே வெள்ளாகுளம் சரவணா, நீ வந்து ஒன்னும் நக்கம் இல்லையா? இல்ல எதுவும் நட்டம் இல்லையான்ட்டேன். எனது தெல்ல தெளிவாக ஒலி ஒலி அமைத்துக் கொண்டிருப்பது மல்லாங்கனர் வெற்றி ரேடியோ. வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி. அ, அ, ஆ.